அன்பார்ந்த கடகராசிக்காரர்களே, மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. உங்கள் முயற்சிக்கு பத்து மடங்கு பலன் கிடைக்கும். இந்த நாட்கள் கடகராசிக்கு அதிர்ஷ்ட பொற்காலம். பணம் சம்பாதிக்கும் பாதைகள் தானாகவே வந்து சேரும். கடகராசிக்காரர்களின் மனசு ஒரு அலை போல. ஆனால் அது சாதாரண அலை அல்ல. எண்ணம் வந்தால் உருவாக்கும் அலை, அக்கறை வந்தால் காக்கும் அலை, அன்பு வந்தால் அரவணைக்கும் அலை, துன்பம் வந்தால் தாங்கி நிற்கும் அலை. இவர்கள் யாரையேனும் ஒருவர் மீது அஃபெக்ஷன் வைத்துவிட்டால் அந்த மனிதனை தங்களின் வாழ்க்கையின் முக்கிய பகுதியாக மாற்றி விடுவார்கள். ஒருவரை காப்பாற்றுவதற்காக பாதுகாப்பாக வைத்திருக்கத்தான் கடகராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு செல்கிறார்கள் என்பதற்கே எல்லை இல்லை. மேலும் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் குடும்பம் என்பது மையச்சுற்று அல்ல, உலக உலகமே. தாயின் பாசம் எத்தனை ஆழமோ, தந்தையின் பொறுப்பு எத்தனை திளைப்போ, அக்காவின் அன்பு எத்தனை இனிமையோ, சகோதரனின் பாதுகாப்பு எத்தனை உறுதியாக இருக்கிறதோ, இந்த எல்லாவற்றையும் ஒரே மனிதருக்குள் கலந்துக்கிற ராசி கடகம் ராசி. இவர்கள் வீட்டில் பிறருக்கு சந்தோஷம் கொடுக்க என்ன செய்தால் சரி என்று ஒவ்வொரு நேரத்திலும் சிந்திப்பார்கள். என்ன வீட்டில் சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் கூட நடக்க வேண்டும் என்பதே இவர்களின் வாழ்க்கை நோக்கம். ஏனென்றால் சந்திரன் ஆட்சி கிரகமாக இருப்பதால் கடகராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை கேட்டாலோ கண்டாலோ உணர்வதற்கு முன் நிறைய உணர்கின்றார்கள். இது பலருக்கு பலவீனமாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் இதுதான் இந்த ராசியின் அதிசய வலிமை. ஏனென்றால் அவர்கள் உணர்கிற இடத்தில் முடிவெடுக்கிறார்கள், உணர்கிற இடத்தில் மனிதரை புரிந்து கொள்கிறார்கள், உணர்கிற இடத்தில்தான் வாழ்க்கையை அமைக்கிறார்கள். இதனால் இவர்களின் முடிவுகள் எப்போதும் மனித பண்பு நிறைந்ததாக இருக்கும். மேலும் வெளியே பார்த்தால் மென்மையானவர்கள், உணர்ச்சி வசப்பட்டவர்கள், சில நேரங்களில் சோகமாக தோன்றக்கூடும். ஆனால் எவரேனும் இவர்களின் குடும்பத்தையும் நெருங்கியவர்களையும் அன்பையும் இகழ்ந்தால் சந்திரனின் ஒளி திடீரென்று சூரியனின் தீயாக மாறும். அந்த தீ வலிமை முன் நிற்பதற்கே துணிவில்லை. இவர்களின் கோபம் மெதுவாக வரும். ஆனால் ஒருமுறை வந்துவிட்டால் அது நீதி நிலைத்திடும் வரை நிற்காது. கடகராசிக்காரர்கள் உள்ளத்தில் எப்போதும் ஒரு அழகான பரிமாணம் செயல்பட்டு கொண்டே இருக்கும். அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மெதுவாக வரும். ஆனால் வந்தால் ஒரு மழை அல்ல, கொட்டி தூறும் ஆசிர்வாத மழை. சந்திரன் வலுவான காலங்களில் கிடைக்கும் மாற்றங்கள்: வீடு முன்னேற்றம், சேமிப்பு அதிகரித்தல், நிலம் சொத்து வாங்குதல், பாச உறவுகள் வலுப்படுதல், புதிய குடும்ப ஆரம்பம், மன அழுத்தம் குறைதல், மன நிறைவு. மேலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் தாமதமாக உயர்வார்கள். ஆனால் உயர்ந்த பிறகு ஒருபோதும் கீழே விழுவதில்லை. அதாவது கடக ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது பிரிக்ஸ் சிமெண்ட் அல்ல, அது அமைதி, அன்பு, இணக்கம், தாய்ப்பாசம், கணவன் மனைவி இணக்கம், குழந்தைகளின் வளர்ச்சி, குடும்பத்தின் ஒற்றுமை. இவர்களின் வாழ்க்கையில் புதிய வீடு, நிலம், சொத்து வாங்குவது மிகவும் முக்கியமான திருப்பங்கள் தரும். சந்திரன் வலுப்போடும் போது இவர்களுக்கு முதல் வீடு, இரண்டாவது வீடு, சொந்த நிலம், முதலீட்டு சொத்துக்கள், வடிவமைப்பு, அழகு வேலைகள், குடும்ப விரிவாக்கம் இவை அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழும்.
அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்களின் மனம் சாதாரண மனமல்ல, அது ஒரு அதிர்ஷ்ட களஞ்சியம். பிறரின் முகப்பாவத்தில் கூட எத்தனை விஷயங்கள் அடங்கி இருக்கிறது என்பதை சில வினாடிகளில் வாசித்துவிடும் அற்புத திறன் இவர்களிடம் உள்ளது. ஒருவன் பேசாமல் இருந்தாலும் அவரின் கண்களில், நடையில், குரலின் அதிர்வில் நடந்த மாற்றங்களை நுணுக்கமாக உணர்ந்து அந்த மனிதனின் உள்பக்கம் வரை சென்று பார்க்கும் அற்புதமான உணர்ச்சி ரேடார் இவர்களிடம் இயற்கையாகவே செயல்படுகிறது. இந்த அளவுக்கு மனித மனம் உணர்வது ஒரு வரம். ஆனால் இதே திறமை இவர்களுக்கு சில நேரங்களில் காயங்களையும் தருகிறது. ஏனென்றால் அவர்கள் பிறரின் துக்கத்தை தங்களுக்கு ஏற்பட்ட துக்கமாக உணர்ந்து கொள்வார்கள். ஆனால் இந்த ஆழமான மனசக்தியே இவர்களை வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த மனிதர்களாக உருவாக்குகிறது. ஏதாவது ஒரு முடிவு எடுக்கும்போது இந்த ராசிக்காரர்கள் அதிலுள்ள மனிதனின் உணர்ச்சி, மகிழ்ச்சி, நெஞ்சத்தின் உண்மை, எதிர்கால பாசம் எல்லாவற்றையும் அளந்து பார்த்த பின்பே முடிவு எடுப்பார்கள். அதனால்தான் இவர்களிடமிருந்து வரும் ஒவ்வொரு முடிவும் மனித தன்மையும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கும். ஏனென்றால் கடகராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக எந்த அளவுக்கு தியாகம் செய்கிறார்கள் என்பதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. குடும்பத்தில் யாரேனும் ஒரு சிறிய பிரச்சனை கூட ஏற்பட்டால் அது இவர்களின் மனதை குலைக்கக்கூடியது. தங்களின் தனிப்பட்ட ஆசைகள், கனவுகள், விருப்பங்கள் ஆல் பட் ஆசைட் ஒரே ஒரு விஷயத்திற்காக குடும்பம் பாதுகாப்பாக இருக்கணும். ஆழமாக பாருங்கள், கடகராசிக்காரர்கள் எப்போதும் குடும்பத்தை முன்னிலைப்படுத்துவார்கள். தங்களின் உணவு நேரம் தாமதமாகலாம், தூங்கும் நேரம் மாறலாம், வாழ்க்கை நடை மாறலாம். ஆனாலும் குடும்பத்திற்காக நான் செய்ய வேண்டியதை நான் செய்கிறேன் என்ற தெளிவான உணர்வு இவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இதுதான் இவர்களை பிறரின் வாழ்க்கையில் அன்வயம் போல இணைத்துவிடும். இவர்களில்லாத ஒரு வீடு வீடு போல இருக்காது. இவர்கள் இருந்தால் சின்ன வீடும் கூட சுவர்க்கம் போல உணரப்படும். குறிப்பாக கடகம் ராசிக்காரர்கள் பிறவிலேயே கலைஞர்கள். அவர்களின் மனசு ஒரு ஓவியம் போல் நிறம் கொண்டுள்ளது. சிலருக்கு கவிதை, சிலருக்கு இசை, சிலருக்கு குரல், சிலருக்கு நடிப்பு, சிலருக்கு எழுதும் திறன். இந்த ராசியில் பிறந்தவர்கள் எதிலும் ஈர்ப்பு கொள்கிறார்கள் என்றால் அந்த விஷயத்தை ஒரு ஆன்மீக அனுபவமாக மாறும் அளவுக்கு உண்மை உணர்வுடன் அனுபவித்து பார்ப்பார்கள். எல்லாம் அவர்களுக்கு கல்லாக மாறிவிட வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவர்கள் உணர்ந்து செய்யும் வேலை தங்கமாக மாறும். சந்திரன் வலுவான காலத்தில் அவர்களின் உணர்ச்சி ஊக்கம் நடைபெறும். இதன் காரணமாக புதிய திறமைகள் வெளிப்படும், நம்பிக்கை அதிகரிக்கும், ஆற்றல் அதிகரிக்கும், படைப்பாற்றல் உருவாகும், சிறந்த முடிவுகள் கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் உணர்வை அழகுபடுத்துவதில் வல்லவர்கள். சந்திரன் பரிவர்த்தனையில் வேண்டிய காலம் வரும்போது கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான திருப்பங்கள் நிகழ்கின்றன. மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஒரே நேரத்தில் வராது, அது நிழல் போல மெதுவாக வரும். ஆனால் வந்துவிட்டால் அதிர்ஷ்டத்தை தடுக்க முடியாது. அந்த காலகட்டங்களில் நிகழ்பவை பழைய சிக்கல் பனி உருகும் போல முடிவடையும். குடும்பத்தில் சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக மலர்வது வேலை வாய்ப்பில் அற்புதமான வாய்ப்புகள், கூடுதல் வருமான வாய்ப்புகள், எதிர்பாராமல் கிடைக்கும் பொருளாதார லாபங்கள், உறவுகளில் அமைதி. கடகம் ராசிக்காரர்கள் தங்களின் வாழ்க்கையை மெதுவாக ஒழுங்குபடுத்துவார்கள். ஆனால் அவர்கள் சென்றால் நிலைத்து விடுவார். அதேபோல் கடக ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் அதிர்ஷ்டம் தாமதமாகலாம். ஆனால் அது வரும்போது இரட்டிப்பு மகிழ்ச்சி தரும். ஒரு வீடு வாங்கினாலோ அது ஒரு புதிய துவக்கம், ஒரு புதிய ஆற்றல், புதிய வாழ்நாள் இயக்கமாக மாறும். அதே போல சொத்து வாங்கும் காலங்களில் இவர்களுக்கு மனநிறைவு அதிகரிக்கும். ஒரு நிலம் வாங்கினாலும் கூட அது இவர்களின் மனதை மிக அதிகமாக அமைதிப்படுத்தும். ஏனென்றால் கடக ராசிக்காரர்கள் கார் வாங்குவதற்கு முன் நிறைய யோசிப்பார்கள். இது ஸ்டேட்டஸ்க்காக அல்ல, குடும்பத்தின் பாதுகாப்பு, பயண சுகம், குழந்தைகள் வசதி காரணமாக. கூர்மையான சந்திரன் டிரான்சிட் இருக்கும் போது புதிய கார், பழைய கார் அப்கிரேட், குடும்பத்திற்காக பெரிய வாகனம், வேலை, வியாபார பயண வசதி இவை சாதகமாக அமையும். ஒரு வாகனம் இவர்களிடம் வந்தாலே அது இவர்களின் வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கு, ஒரு கவனம், ஒரு புதுமையான முன்னேற்றத்தை தரும். அந்த வகையில் கடக ராசியினருக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளேதான் வக்ர நிலையில் பயணிக்கப் போகிறார். இதனால் பன்னெண்டாம் இடத்திற்கு வக்ர கதியிலேயே பெயர்ச்சியும் ஆகிறார். சுப செலவுகள் நிச்சயம் உண்டு. சுபகாரிய தடைகள் விலகும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கிய முயற்சியில் நல்ல செய்தி கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். தொழிலில் சிறப்பான லாபங்கள் கிடைக்கும். புதிய முதலீடுகளில் ஈடுபடுவீர்கள். தொழிலில் விருத்தியடையும். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்கும். உங்களின் வாக்குஸ்தானம் பலமடையும். சமூகத்தில் பேச்சு மதிப்பு மரியாதை கூடும். முயற்சிகள் அனைத்திலும் நல்ல முடிவுகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்களில் வெற்றிகள் கிடைக்கும். நிலம், வீடு, வாகனம், ஆபரணம் உள்ளிட்ட அசையும் அசையா சொத்து சேர்க்கை உண்டு. குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகள் வெளிநாடு செல்லும் யோகம் உள்ளது. பயணங்களால் ஆதாயம் உண்டு. உங்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தாயாரால் ஆதாயம் ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சி நிம்மதிகள் ஏற்படும். குரு உச்ச நிலையில் வக்கரம் அடைவதால் தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படலாம். அப்பாவின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இரத்த பந்த உறவுகளிடம் சற்று சுதாரித்து இருக்க வேண்டும். உத்தியோகத்திலும் தடைகள் பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். சிலருக்கு கைகூடி வந்த வேலைவாய்ப்பு தட்டி போவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. முருகன் வழிபாடு முன்னேற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக கடக ராசிக்கு செவ்வாய் நீச்சம் பெற்று அவரின் ராஜயோகத்தை அவரவர் ஜாதகத்திற்கு ஏற்ப கூட்டியோ அல்லது குறைத்தோ சூச்சகமாக செயல்படுவார். அதே சமயம் குரு உச்சம் பெறும் கடகம் செவ்வாய் மற்றும் குருவை வைத்து அவர்களின் செல்வ பாக்கியம், நிலம், சகோதர ஒற்றுமை, தந்தை நிலை, திருமண பந்தம், வேலை, கடன் மற்றும் நோயின் தன்மை தெரிய வரும். கடக லக்னத்தில் சனியானவர் கலகத்தினராகவும் அவரே அஷ்டமாபதியாகவும் செயல்படுவார். சனி சந்திரன் அசுப பாவ தொடர்பு பெறும் பொழுது புனர்பூசத்தை தருவார். இந்த தோஷம் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவத்தின் தொடர்பான சிக்கல்களை உண்டாக்கும். எடுத்துக்காட்டாக இரண்டு ஏழாம் பாவத்தோடு தொடர்பு பெற்றால் திருமணம் என்பது கடைசி வரை ஒரு பீதியிலேயே இருக்கும்.
அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகளின் தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் ஏற்றம் ஏற்படும். பிள்ளைகளின் நீண்ட நாள் கனவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறும். குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்வது அற்புதமான ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முருகர் வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்பது நல்ல பலத்தையும் நம்பிக்கைகளையும் ஏற்படுத்தும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றத்தை கொடுக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நீண்ட மாதங்களாக மேல் அதிகாரிகளால் பாதிப்புகளை சந்தித்து வந்தவர்களுக்கு அது போன்ற நிலைமைகள் மாறும். அண்டை அயலார் வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் பெரும் வெற்றிகளையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொலைதூரத்தில் இருந்து வரும் நல்ல செய்திகள் பெரிய அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் அதீதமான ஏற்றம் காணப்படும். இரத்தத்தில் ஏற்படும் பாதிப்புகள் கவனமாக இருப்பதும் மிக மிக நல்லது. இரத்த பந்த உறவுகளின் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் அக்கறை செலுத்த வேண்டும். உறவினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வதும் நல்லது. பதட்டம், இரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு தொடர்பான விஷயங்களில் சிறிய பாதிப்புகள் கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். எதையாவது யோசித்து கொண்டே இருப்பது, இரவில் விழித்து கொண்டே இருப்பது போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. மனநிலையை ஒருநிலைப்படுத்தும் தியானம் போன்றவற்றை செய்வதும் நல்ல பலன்களை தரும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை தரும். திருமணத்தில் இருந்து வந்த தடைகள், குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். துணை விஷயத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கி அனுகூலம் ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் முயற்சி செய்தால் மீண்டும் சேரும் யோகம் உண்டாகும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபங்கள் அதிகரிக்கும். அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும் காலகட்டமாக இருக்கும். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்கள் எதையும் மனதின் ஆழத்தில் உணர்கிறார்கள் என்பதே இவர்களின் சிறப்பு. பிறரால் கவனிக்கப்படாத சிறிய மாற்றங்களையும் இவர்கள் நுணுக்கமாக பார்க்கிறார்கள். பேசும்போது ஒருவரின் சுவாசத்தில் உள்ள அசாதாரணமான தன்மை, அவர்கள் கண்களில் தெரியும் மறைவு, அவர் நடையின் வேகத்தில் இருக்கும் குழப்பம், இந்த எல்லா சின்ன சின்ன சைகைகளையும் ஒரு மிகப்பெரிய உணர்ச்சி அண்ணாவுக்கு போல படித்து விடுவார்கள். அதனால் இவர்களிடம் மனதுக்குள் மறைவு வைத்து பேச முடியாது. அவர்கள் எதையும் ஆழமாக ஆராய்வார்கள். ஒரு விஷயத்தின் உண்மையை கண்டுபிடிக்க மனதில் தோன்றும் சந்தேகத்தை விடாமல் பிடித்து கொண்டு அதை தீர்க்கும் வரை அவர்களின் ஆர்வம் நிற்காது. இந்த தன்மை அவர்களை குடும்பத்தில் ஒரு நல்ல ஆலோசகர், நண்பர்களிடம் ஒரு நல்ல குரு, சமூகம் பார்க்கும் போது ஒரு நல்ல வழிகாட்டியாக மாற்றுகிறது. மேலும் இந்த ராசி பிறந்தவர்களின் இதயம் பாசத்தின் கடல். யாருக்காவது துன்பம் வந்தால் அவர்களை உதவ என்ன வழி என்று முதலில் யோசிப்பவர்கள் இவர்களே. ஒவ்வொருடம் நேசம் அளிப்பது ஒரு கடமை என்று நினைக்கும் அளவுக்கு இவர்களிடம் பாசம் நிரம்பி கிடைக்கும். யாரேனும் மனச்சோர்வு அடைந்திருப்பதை கண்டால் அவரை ஆற்றுப்படுத்தி மீண்டெழ வைக்கும் ஆற்றல் இவர்களிடம் உள்ள பாசத்தின் இயற்கை இயக்கம்தான். இவர்களால் ஒருவரை காதலித்து விட்டால் அந்த மனிதர் வாழ்க்கையில் எத்தனை சிக்கல்களை சந்தித்தாலும் அந்த காதலில் வீழ்ச்சி இருக்காது. அவருடைய நம்பிக்கையை இவர்கள் கைவிட மாட்டார்கள். பாசம் இவர்களிடம் ஆழமாக ஓடும் என்றும் தற்காலிகமல்ல, அது ஒரு வாழ்நாள் உறுதி.
அதிலும் முக்கியமாக கடகம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் பிறந்தவுடன் ஒரு நோக்கம் இருந்தது போல அவர்களின் வாழ்க்கை நகர்கிறது. அவர்கள் குடும்பத்திற்கான பாதுகாப்பு, பொறுப்பு ஆகியவற்றை எப்போதும் முன்னிலையில் வைத்திருப்பார்கள். ஒரே ஒரு பிரச்சனை வீட்டில் இருந்தாலும் அதை தங்களுடைய பிரச்சனை போல உணர்ந்து அதற்கு தீர்வு காண முயல்வார்கள். இவர்கள் இல்லாத வீடு வீடும் இல்லை, ஒழுங்கும் இல்லை, அமைதியும் இல்லை. ஏனென்றால் கடக ராசிக்காரர்கள் வீட்டின் உள்ளத்தை உயிர்ப்பிக்கும் சக்தி உடையவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அன்பாகவும் அமைதியாகவும் சரி செய்துவிடும் இந்த திறமை மற்ற எந்த ராசிக்கும் இல்லாத தனி பெரும் வரம். குறிப்பாக கடகம் ராசிக்காரர்கள் கற்பனை செய்து பயப்படுகிறவர்கள் அல்ல, முன்னதாக உணர்ந்து கவனமாக நடக்கும் மனிதர்கள். ஒரு விஷயத்தில் தவறு வரப்போகிறது என்ற உணர்ச்சி அவர்களுக்கு முன்னமே வந்துவிடும். இந்த மூன்றாவது கண் போல செயல்படும் உட்பகுத்தறிவு இவர்களின் மிகப்பெரிய பாதுகாப்பு கவசம். தவறான நட்புகளை தவிர்ப்பார்கள், வியாபாரத்தில் நஷ்டத்தை தவிர்ப்பார்கள், மனிதர்களை சரியாக புரிந்து கொள்வார்கள். எப்போது பேச வேண்டும், எப்போது மௌனமாக இருக்க வேண்டும் என்பதில் நுட்பமாக இருப்பார்கள். இந்த முன்னறிவிப்பு இவர்களை வாழ்க்கை முழுவதும் பாதுகாப்பாக காப்பாற்றி நிற்கும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் இதயம் மென்மையானவர்கள். ஆனால் துன்பம் தந்தவிடம் அசாதாரணமாக வலுவானவர்களாக மாறுவார்கள். அன்பை கொடுக்கிற அளவுக்கு தங்களை பாதுகாப்பதில் இவர்கள் திறமையானவர்கள். யாராவது இவர்களை ஏமாற்றினால், மனதை காயப்படுத்தினால் அவர்கள் ஒரு சில காலம் அமைதியாக தோன்றுவார்கள். உள்ளுக்குள் அவர்கள் கதவை மூடி விடுவார்கள். அந்த கதவை மீண்டும் திறப்பும் வாய்ப்புகள் மிக குறைவு. அவர்களின் ஒரே தெய்வீகமாய் இருக்கும் இயற்கை வைத்தியம், என் மீது பாசம் கொண்டவர்களுக்கு நான் உயிரோடு இருப்பேன், ஆனால் என் மனதை காயப்படுத்தினவர்களுக்கு நான் நிழலாக இல்லாமல் போய்விடுவேன். மேலும் கடகராசிக்காரர்களின் பிறந்தவர்கள் சில நேரங்களில் வாழ்க்கையில் தாமதங்களை சந்திப்பார்கள். எதிர்பார்த்த வெற்றி உடனே வராது. ஆனால் வந்துவிட்டால் அது பனிச்சரிவு போல வாழ்க்கையை உயர்த்தும். வேரோடு பிடித்து நீண்ட காலம் நிலைத்து நிற்கும். அதிர்ஷ்டத்திற்கான முக்கிய கிரகங்கள்: சந்திரன் மன ஆற்றல், குடும்ப மகிழ்ச்சி; சூரியன் சமூக மரியாதை; சுக்கிரன் செல்வம், வீடு, வாகனம்; குரு விரிவடைந்த அதிர்ஷ்டம், பெரிய வளர்ச்சி. இந்த கிரகங்கள் ஒன்றிணையும் நேரத்தில் இவர்களுடைய வாழ்க்கை ஒரு பெரிய திருப்பம் எடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழிலில் உயர்வு, பண உறவு அதிகரிப்பு, வீட்டில் ஆனந்தம், முழுமையான வளர்ச்சி. அந்த வகையில் கடகம் ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் என்பது திடீரென்று வெடித்து வரும் பட்டாசு போன்ற அதிர்ஷ்டம் அல்ல. அது மெதுவாக விரிகிறது. ஆனால் வந்துவிட்டால் வாழ்க்கையே புதிய ஒளியில் மின்னத் தொடங்கும். மேலும் இந்த ராசிக்கு ராஜயோகம் பெரும்பாலும் சந்திரன், குரு, சுக்கிரன் சேரும் காலங்களில் உருவாகும். இந்த மூன்று கிரகங்களின் இணைப்பு இவர்களுக்கு மகத்தான மாற்றத்தின் நுழைவாயில் எனும் சிறப்பு சக்தியை தருகிறது. அந்த காலத்தில் குடும்ப சூழ்நிலையில் இருந்த சிறிய சிக்கல்கள் கரைந்து போகும். சாதாரணமாக இருந்த வாழ்க்கை அந்தரத்தில் இருந்து ஒளியேறி வெளிச்சத்தில் நிற்கும். அவர்களின் சொந்த வலிமை அவர்களுக்கே தெரியாமல் அதிகரிக்கிறது. ராஜயோகம் வரும் தருணங்களில் எங்கிருந்தோ கிடைக்கும் சகாய உதவிகள், பதவி உயர்வு, சமூக மரியாதை, பெரியோர் ஆதரவு, மக்கள் கூட்டத்தில் தனி பிரகாசம், செலுத்திய உழைப்புக்கு அற்புதமான விளைவுகள், வாழ்க்கையில் திடீர் ஒளி. கடகம் ராசிக்காரர்கள் ராஜயோகம் அடையும் போது அவர்கள் வாழ்க்கை ஒரே ஒரு காற்றின் திசையில் தள்ளப்படுவது அல்ல. அது விதியின் பெரிய சக்திகள் இணைந்து அவர்களை உயரத்தில் நிலைநிறுத்தும் தருணம் ஆகும்.
அதாவது கடகம் ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது சுவர், தளம், கதவு எனும் பொருள் அல்ல. அது அவர்களின் ஆன்மா. அவர்கள் மனம் அமைதியாக இருக்க வேண்டுமானால் வீட்டில் அமைதி இருக்க வேண்டும். இந்த ராசிக்காரர்களுக்கு சொத்து யோகம் பிறவி குணமாகவே உள்ளது. சந்திரன் வலுவாக இருக்கும் காலங்களில் புதிய வீடு வாங்கும் யோகம், பழைய வீட்டை புதுப்பிக்கும் அதிர்ஷ்டம், சொந்த வீடில் நிலம் வாங்குவது, நீண்ட நாளாய் நினைத்த வீட்டு கட்டிடம் தொடங்குவது, பெரிய அளவில் சொத்து சேர்க்கை. சொத்து வாங்கும் நேரத்தில் இவர்களுக்கு எதிர்மறை சக்திகள் தானாகவே விலகிவிடும். ஒரு வீடு வாங்கினாலே அது அவர்களின் மனதுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கவசமாக மாறும். கடகம் ராசிக்காரர்களின் கார் வாங்கும் முடிவு ஸ்டேட்டஸ் காரணமாக வராது. அது குடும்பத்தின் பயண பாதுகாப்பு, சுகமான வாழ்க்கை, பிள்ளைகளின் வசதி, இந்த மன உணர்வுகளின் அடிப்படையில் வரும். சுக்கிரன் அண்டு குரு இணையும் காலங்களில் இவர்கள் வாங்கும் வாகனங்கள் மிகுந்த அதிர்ஷ்டத்தையும் செல்வ வரவையும் உருவாக்கும். புதிய கார் வந்த பிறகு இவர்களின் தொழிலில் ஒரு புதிய சாப்டர் துவங்குவது போல் உணர்வார்கள். மேலும் கடகம் ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை மிகவும் ஆழமானது. அவர்கள் ஒருவரை காதலித்து விட்டால் அந்த மனிதரை குழந்தை போல கவனிப்பார்கள், மனம் துடைப்பு போல பாதுகாப்பார்கள், உள்ளம் உருகும் அளவு நேசிப்பார்கள். இவர்களின் காதல் மென்மையாக இருக்கும், உண்மையாக இருக்கும், துரோகம் இல்லாமல் இருக்கும், ஆழமாக இருக்கும், வாழ்நாள் உறுதியாக இருக்கும். இவர்களின் மனம் பாசம் பொங்கும் நதியைப் போல பாய்கிறது. திருமணம் ஆன பிறகு இவர்களின் வாழ்க்கை குடும்ப சுகமே தெய்வ சுகம் என்ற நிலைக்கு செல்லும். திருமண அதிர்ஷ்டம் வரும்போது சரியான வாழ்க்கை துணை வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், உறவுகள் சரியாகும், வீட்டில் சந்தோஷ அலைப்பாய்ச்சல் வரும், பிள்ளைகளின் அதிர்ஷ்டமும் கூட சேரும். இந்த ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை இறைவன் துணை நிற்கும் போல் அமைதிகளையும் அன்பையும் அதிகரிக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கடகம் ராசிக்காரர்கள் திடீர் உயர்ச்சி பார்ப்பவர்கள் அல்ல, ஆனால் நிலைத்த உயர்ச்சி பெறுபவர்கள். ஒரு வேலையை தொடங்கினால் அவர்கள் அதில் மனதை ஒளித்து கொண்டு உழைப்பார்கள். பிறருக்கு தெரியாமல் அவர்கள் உள்ளுக்குள் எரியும் எண்ணத்தில் நான் சாதிக்கணும் என்று தினமும் தங்களை தள்ளிச் செலுத்துவார்கள். அவர்களின் தொழில் வலிமை, நுண்ணறிவு, மனிதர்களை கையாளும் மேதைத்திறன், மனசாந்தி, உழைப்பில் நேர்மை, தொடங்கியதை முடிப்பது, வணிகத்தில் இவர்களால் தொடங்கப்படும் எதுவும் மெதுவாக வளரும். ஆனால் சில வருடங்களில் பெரிய வேராக மாறிவிடும். அதிர்ஷ்ட தொழில்கள் சொத்து, ரியல் எஸ்டேட், மருத்துவம், ஹாஸ்பிட்டாலிட்டி, உணவுத்துறை, கலை அண்ட் மீடியா, நிதி சேவைகள், கல்வித்துறை. கடகம் ராசிக்காரர்கள் உச்சநிலையை அடையும் போது அவர்களை நிறுத்தக்கூடிய சக்தி எதுவும் இருக்காது. அடுத்த ஏழு அல்லது பன்னெண்டு ஆண்டுகள் கடகம் ராசிக்காரர்களுக்கு வழிவிட்டு தரும் ஆண்டுகள். வாழ்க்கை முழுவதும் காத்திருந்த பெரிய வாய்ப்புகள் இந்த காலத்தில் வர இருக்கும். முதல் மூன்று ஆண்டுகள் அமைதி உருவாகும் காலம். குடும்பத்தில் பிரச்சனைகள் குறையும், மன அமைதி அதிகரிக்கும், தொழிலில் நல்ல நிலைத்தன்மை, உறவுகளின் நிம்மதி, புதிய வாய்ப்புகள் மெதுவாக வரும். அடுத்த நான்கு ஆறு ஆண்டுகள் வளர்ச்சி வருடங்கள். பெரிய பணவரவு, சொத்து வாங்குதல், கார், வீட்டு மேம்பாடு, தொழிலில் பெரிய அளவில் முன்னேற்றம், குடும்ப மகிழ்ச்சி உச்சம். அடுத்த ஏழு பன்னெண்டு ஆண்டுகள் உச்ச உச்சம், ராஜயோகம் உருவாகும், தொழில் உச்சநிலை, குடும்ப அடிப்படை வலுவாகும், சமூக மரியாதை அதிகரிக்கும், நிலையான செல்வம், பிள்ளைகளின் முன்னேற்றம், ஆன்மீக வளர்ச்சி, வாழ்க்கையின் அனைத்திலும் பேரதிர்ஷ்டம். மேலும் இந்த காலகட்டத்தில் கடக ராசிக்காரர்களுக்கு இருளில் இருந்து வெளிச்சத்திற்கான அடியெடுத்து வைக்கும் வரலாற்று பயணம் போல இருக்கும்.
குறிப்பாக கடகராசிக்காரர்களின் ஜீவனில் பல நேரங்களில் அவர்கள் நினைக்காத வழிகளில் தெய்வீக ஆசீர்வாதம் கிடைப்பது ஒரு தனிப்பட்ட ஸ்பெஷலான அம்சமாகும். பிறர் கடின உழைப்பில் வெற்றி பெறும் போது கடகராசி அதே முயற்சியில் இரண்டாம் கட்டத்திலேயே வெற்றி பெறுவது போன்றது இருக்கும். ஆனால் அந்த வெற்றி சாதாரணமல்ல, பல மடங்கு உயர்ந்தது. இது அவர்களின் ராசியாகும் மூலக்காரணமான சந்திரன் வழங்கும் அற்புதமான உணர்ச்சி சக்தி, கரிசனம், மன தூய்மை ஆகியவற்றின் காரணமாகும். அவர்கள் ஒரு நாள் சுருங்கி போய்விடுவார்கள் போல தோன்றினாலும் அடுத்த நாளே அதே மனதிலிருந்து ஒரு பேரொளியாய் எழுந்து மிகப்பெரிய சாதனைகளை அடைவார்கள். இது போன்ற தாக்கம் அவர்களை எந்த சூழ்நிலையிலும் பாதுகாக்கும் தெய்வீக கவர்ச்சி கொண்டவர்களாக மாற்றுகிறது. அதே போலதான் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு அடிப்படை ரகசியம் உள்ளது. எப்போதும் அவர்களை பின்னால் இருந்து பாராட்டும், உதவும், வழிகாட்டும், தள்ளிச் செலுத்தும் ஒரு நபர் வாழ்க்கையில் தோன்றுவார். அந்த நபர் உறவினர், நண்பர், மேனேஜர், குரு அல்லது முற்றிலும் அந்நியர் கூட இருக்கலாம். ஆனால் அவர் தரும் உதவி கடகராசியை ஒரு புதிய உயரத்திற்கு தூக்கும். இதை ஜோதிடத்தில் ரகசிய ஆதரவாளர்கள் யோகம் என்று சொல்லுவார்கள். இந்த யோகம் பல கடகராசிக்காரர்கள் தாங்கள் போராடிய பாதை திடீரென மிருதுவாக மாறுவதை அனுபவிக்கிறார்கள். ஒரு கையால் கஷ்டம் கொடுத்தாலும் மறு கையால் ஆசிர்வாதத்தை தட்டி அளிக்கும் ராசி என்று சொல்வது மிக ஏனும் பொய்யில்லை. நிதி வளர்ச்சி குறித்து பேசும்போது கடகராசிக்காரர்கள் கீழிருந்து மேலே செல்லும் வகையில் தொடர்ச்சியான செல்வ ஓட்டத்தை அனுபவிப்பார்கள். அவர்கள் பணம் சம்பாதிக்கும் போது அந்த வருமானம் திடீரென அலைப்பாயும் விதமாக இருக்கும். ஆரம்பத்தில் சிறிய சிறிய வருவாய்களாக தோன்றினாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்திலிருந்து அது மடங்காக வளரத் தொடங்கும். குடும்பம், சொத்து, தொழில், பங்குச்சந்தை, வணிகம், கூடுதலாக வெளிநாட்டு வருமானம் என அனைத்து கோணங்களிலும் நிதி தள்ளுபடி ஏற்படும். இதை செல்வ சக்கரம் திடீரென திரும்பும் யோகம் என்று கூறுவார்கள். இந்த யோகம் வந்த பிறகு கடக ராசிக்காரர்களின் செலவுகள் கூட கட்டுப்பாட்டுக்குள் வந்து வைக்கும். அதே போலதான் கடக ராசிக்காரர்களின் ஆடம்பர வாழ்க்கையின் கதவு முழுவதும் திறக்கப்படுவது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட நேரம். புதிய கார் வாங்குதல், மேம்பட்ட வீடு வாங்குதல், நிலம் சேமித்தல், முதலீடு செய்யுதல், குடும்பத்திற்காக தங்க நகைகள் வாங்குதல் என வாழ்க்கையில் ஆடம்பரமும் வசதியும் அதிகரிக்கும். இது சுக்கிரனின் சாதக நிலை மற்றும் செவ்வாயின் நிலைமை இரண்டும் யோகம் தரும் போது ஏற்படும். இந்த நேரத்தில் அவர்கள் வாங்கும் பொருட்கள் நீண்ட கால உயர்வாக மாறும். சரி, ஒவ்வொரு மாதமும் உங்கள் வாழ்க்கை நட்சத்திர ஒளியில் மின்னட்டும். நம்ம சேனலோடு இணைந்திருங்கள்.